Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். விவசாயிகளுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பும் இந்த காணொலியில இருக்கு. வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக நேற்றைய தினம் தமிழகத்தில் அதிகபட்சமாக திருப்பத்தூரில் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதே போல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவின் தாக்கம் கிழக்கு இந்தியபெருங்கடல் பகுதியில தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் இந்திய பெருங்கடல் பகுதியில் காணப்பட்டாலும் வறண்ட வடக்கு காற்றின் ஊடுருவல் காரணமாக தமிழகத்தில் வறண்ட வானிலையே அடுத்த ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த வறண்ட காற்றின் ஊடுருவல் வறண்ட வானிலையுடன் வெப்பநிலையையும் தொடர்ந்து உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுது. அதுவும் தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா மார்ச் பதினோராம் தேதி வரையிலான அடுத்த ஏழு நாட்கள் தமிழகத்தில் ஒட்டும ஒட்டுமொத்தமாக பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு உயரக்கூடும். குறிப்பாக உள் மாவட்டங்களான திருவள்ளூர், இராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தர்மபுரி, ஈரோடு, நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி, கரூர், திருப்பூர், விருதுநகர், மதுரை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை ஒரு சில இடங்கள்ல அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாநிலத்தின் ஓரிரு பகுதிகள், அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஈரோடு, திருப்பத்தூர், சேலம், விருதுநகர், மதுரை போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலும் வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினோராம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிடும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. வறண்ட வானிலையே காணப்படும். இரவு அதிகாலை நேரத்துல குளிர்ந்த வானிலையும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் குறிப்பா அறுவடை விவசாயிகள் அனைத்து விதமான அறுவடை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குளிர்கால பயிர்கள், கோடை பயிர்கள் விதைத்தவர்கள் பயிர்களுக்கு தேவையான பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் மற்றும் பயிர்களுக்கு தேவையான தண்ணீரை பாய்ச்சும் வேலைகள்லையும் தாராளமாக வரக்கூடிய நாட்கள்ல ஈடுபடலாம். அடுத்த மழை எப்போது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராஸ்பி அலைவின் தாக்கத்தின் காரணமாக புதிய காற்று சுழற்சி உருவாகி மீண்டும் இந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடலின் தெற்கு பகுதி ஊடாக நகரும் என எதிர்பார்க்கப்படுது.
இதன் விளைவாக மார்ச் பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் தென் மாவட்டங்கள்ல மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அதே சமயத்தில் டெல்டா மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா மார்ச் பதினொன்னு மற்றும் பனிரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், தென் மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மழைப்பொழிவு குறித்து வரக்கூடிய நாட்கள்ல நான் பதிவிடுகிறேன். மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அதே போல அதே சமயத்தில் தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும், ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல. இது குறித்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். தற்போதைய சூழல்ல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரையிலான காலகட்டத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். இந்த நாட்கள்ல உள் மாவட்டங்கள், அதாவது வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலை உயர்ந்து காணப்படும். நன்றி.